Hi friends, welcome to Veni's Kitchen. நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா nannari goli soda ice cream எப்படி பண்ணலான்னு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு ஒரு பாத்திரத்தை எடுத்துட்டு அந்த பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு நான் காய்ச்சி ஆற வச்சு நான் பால் சேர்த்துக்கிறேன். தண்ணி ஊற்றாமல் பால் காய்ச்சி எடுத்துக்கோங்க. அப்புறமா அது கூட ஒரு கால் கப் அளவுக்கு நான் ஃப்ரெஷ் க்ரீம் சேர்த்துக்கிறேன். அப்புறமா இது கூட ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நான் சுகர் சேர்த்துக்கிறேன். அப்புறமா இது கூட மூணு ஸ்பூன் அளவுக்கு nannari சிரப் சேர்த்துக்கிறேன். அப்புறமா இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் எலுமிச்சம்பழ சாறு சேர்த்துக்கிறேன். அப்புறமா நல்லா பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா சீனி கரையிற அளவுக்கு நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. அப்புறமா இது கூட ஒரு அரை கப் அளவுக்கு நான் கோலி சோடா சேர்த்துக்கிறேன். நான் ராஸ்பெரி ஃப்ரூட்டோட ஃப்ளேவரில் கோலி சோடா சேர்த்துருக்கிறேன். அதிலே கலர் இருக்கிறனால நான் கலர் எதுவும் சேர்க்கலை. உங்களுக்கு கோலி சோடாவில் எந்த ஃப்ளேவர் பிடிச்சிருக்கோ அந்த ஃப்ளேவர் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு கலர் வேணும்னாலும் food colour orange, yellow, green இல்லைனா ரோஸ் எசன்ஸ் கூட சேர்த்துக்கலாம். அப்புறமா இதுலேருந்து நான் ஒரு பாதியை வேற ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கிறேன். அது கூட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நான் சப்ஜா சீடை கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கிறேன். அதை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா வேணாம். அப்புறமா ஐஸ் மேக் பண்ணுற ஐஸ் மேக்கரை எடுத்துகிட்டு அந்த ஹோலில் ஒவ்வொன்றிலையும் நான் சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி எல்லா ஹோல்லையும் நல்லா ஃபில் பண்ணிவிட்டு அதை க்ளோஸ் பண்ணி வச்சிருங்க. உங்ககிட்ட இந்த மாதிரி பொருள் இல்லைன்னா அதுக்கு பதிலாக நீங்கள் கிளாஸில் கூட ஊற்றிட்டு ஒரு குச்சை வச்சு கூட க்ளோஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க. இதை ஃப்ரீசரில் ஆறு டு எட்டு மணி நேரம் வச்சுருங்க. இல்லைன்னா நைட்டு ஃபுல்லாக வச்சுருங்க, காலையில் ரெடி ஆகிடும். ரெடி ஆகிட்டுங்க. இப்போ நம்ம ஐஸை வெளியே எடுத்துடலாம். நீங்கள் ஃப்ரீசர்லேருந்து வெளியே எடுத்து ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சே வெளியே எடுங்க. அப்போ தான் ஈஸியாக வெளியே எடுக்க வரும். இதே மாதிரி நம்ம ரெடியாகி இருக்கிற icecream எல்லாம் வெளியே எடுத்துருங்க. அவ்வளோதாங்க, nannari goli soda ice cream ready ஆகிட்டு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்கள்லாம் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், Veni's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பை ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.